அந்த மாதிரி போடுறீங்க சார்.
மந்த்லி, இயர்லி ஆஃபர்ஸ்லாம்
அதாவது சொமோட்டோவில் கூட உங்களுக்கு ஏதோ ஒரு சொல்லியிருக்கீங்க,
ஜொமோட்டோவில் எப்பயுமே இருக்குது. நம்மகிட்ட டென் இயர்ஸாக இருக்குது.
டென் இயர்ஸாக சொமோட்டோ இருக்கிறாங்க.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் எப்பயுமே போயிட்டு.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ ஹோட்டல் அட்ரஸ் சொல்லிடுங்க sir.
Number sixty eight bar seventy, old G S T road, Big Cantonment, nearby Pentecost ரோட்லேயே இருக்கு.
நியர்பை பெண்டகோஸ்ட் ரோட்லேயே இருக்கு. சாப்பாடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபன்லேருந்து சாப்பாடு, வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எல்லாமே இருக்கு. காலையில் எத்தனை மணிக்கு சார் ஆரம்பிக்கிறீங்க?
Morning eight to up to still two o'clock.
அப்பா, காலையில் எட்டு மணிலேருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்குமே ஹோட்டல் எப்போவுமே இருக்கும். ஸோ ஆதரவு கொடுங்க, உங்கள் அன்பை கொடுங்க, உங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு தேவை சார். நீங்கள் பாருங்கள் சார்.
Thank you, thank you.
நன்றி. Customers வந்து வந்துட்டே இருக்கிறாங்க. நம்ம அன்னை ஹோட்டல் ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே நம்ம அந்த உறவு வந்து தொடர்ந்துட்டே இருக்க. அவங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நம்ம ரமேஷ் சாருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம சுருளி சாருக்கும் thank you so much sir. Thank you sir. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அன்பை கொடுங்க, ஆதரவு கொடுங்க. அவங்க யூடியூப் சேனலை.